கடவுள் இருக்கும் இடம் பூமியில் சிலகாலம் தங்கியிருந்தார் கடவுள் அவரிடம் எனக்கு அது வேண்டும் இது வேண்டும் என்று எதையாவது கேட்டுக்கொண்டே இருந்தனர் மக்கள் சலித்து போன கடவுள் எத்தனையோ இடம் மாறினார் ஆனால் தொல்லை ஓயவில்லை கடைசியாக ஒரு முடிவு செய்தார் மனிதர்கள் கண்டுபிடிக்க முடியாத இடத்திற்கு செல்ல வேண்டும் என்பதே அது தேவர்களிடம் கருத்து கேட்டார் இமயமலைக்கு சென்று விடுங்கள் முற்றுப்புள்ளி முற்றுப்புள்ளி இரட்டை மேற்கோள்குறி என்றனர் சிலர் அங்கு மனிதர்கள் எளிதாக வந்து விடுவார்களே நிலாவுக்கு செல்லுங்கள் என்றார் வேறு சிலர் எப்படியாவது அங்கும் வந்து விடுவார்கள் ஒரு நிரந்தர தீர்வு வேண்டும் என்றார் கடவுள் அவர்களின் ஆலோசனை எதுவும் கடவுளுக்கு திருப்தியளிக்கவில்லை கடைசியாக ஞானி ஒருவர் யோசனை தெரிவிக்க கடவுளின் முகம் மலர்ந்தது யாரும் கண்டுபிடிக்க முடியாத ஒரே இடம் மனிதனின் மனம் மட்டுமே அதற்குள் தங்கிக் கொண்டால் யாராலும் உங்களுக்கு தொல்லை இருக்காது என்பதுதான் அது